அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இந்த காணொலியில் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு படைக்கப்பட்டார்கள், எதன் மூலம் படைக்கப்பட்டார்கள் என்ற விளக்கங்களை நாம் தொடராக காண இருக்கிறோம். அதுக்கு முதல்ல இறைவன் சம்பந்தமான விஷயங்களில் பல்வேறுபட்ட குளறுபடிகள் மக்கள் மத்தியில் நிலவி கொண்டு இருக்கிறத நீங்கள் அறிவீங்க. அதே போல் நாத்திகர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த டார்வின் கொள்கையை தூக்கி பிடிச்சிக்கிட்டு நான் குரங்கிலிருந்து தான் மனிதன் வந்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையை மக்கள் மத்தியில் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட அறிவை கொண்டு சிந்திக்காமல் டார்வின் மனிதன் படைக்கப்பட்டது குரங்கில்தான் என்று சொன்னதற்கு ஏதாவது ஆதாரத்தை முன் வச்சிருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் கூட கொஞ்சம் கூட யோசிக்காமல் தங்களை பகுத்தறிவுவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவனுடைய கொள்கையை தூக்கி பிடிக்கிறாங்க. என்ன பகுத்தறிவோ? சரி, அது போகட்டும். இப்போ பலவிதமான குளறுபடிகள் இருக்கிறதுனால நம்ம திருமறை குரானிலிருந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதனை எவ்வாறு படைத்தான், அதோடைய மூலப்பொருள் என்ன, இந்த விஷயங்களை, அடிப்படையான இந்த விஷயங்களை நம்ம இந்த காணொலியின் மூலமாக திருமறை குரானின் ஆதாரத்தை கொண்டு, வசனங்களின் ஆதாரத்தை கொண்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் பொன்மொழிகளுடைய ஆதாரத்தை கொண்டு மட்டுமே மனிதன் எவ்வாறு படைக்கப்பட்டான் என்பதை இந்த காணொலியின் மூலமாக அறிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இதில் முதலாவதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முப்பதாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவன் உயிர் அற்றதிலிருந்து உயிர் உள்ளதை வெளிப்படுத்துகிறான், உயிர் உள்ளதிலிருந்து உயிரற்றதை வெளிப்படுத்துகிறான்.
பூமி செத்த பிறகு அதற்கு உயிரூட்டுகிறான். இவ்வாறே நீங்கள் வெளிப்படுத்தப்படுவீர்கள் என்று கூறுகிறான். இதன் மூலம் அல்லாஹ் என்ன சொல்ற வரான்னு கேட்டால், உயிர் அற்ற பொருளிலிருந்து உயிர் உள்ளதை உருவாக்கக்கூடியவன் அல்லாஹ். உயிர் உள்ள பொருளிலிருந்து உயிர் இல்லாதவற்றை உயிராக்கக்கூடியவன் அல்லாஹ். என்ன நீங்கள் பார்க்குறீங்க பூமியை, என்ன பொட்டல் புயலாக பொடலாக வெட்ட வெளியாக காட்சியளிக்கின்ற அந்த மண்வெளி கொஞ்ச நாளில் மழை பேஞ்சி அப்படியே ஈரம் உண்டான உடனே அப்படியே செடி கொடிகள் பூத்து குலுங்குவதை நம்ம பார்க்குறோம். அப்போ உயிரற்று கடந்த அந்த மண்ணில் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய உத்தரவின் பேரில் மழையை பொழியை வைத்து அதன் மூலமாக தாவரங்களை விளைவிக்க செய்கிறான். அப்போ உயிருள்ள பொருட்களை அங்கிருந்து உருவாக்குறான். சரியா? இதுபோல தான் நீனும் உயிர் இல்லாமல் என்ன பொருள் எந்த ஜடமாக இருந்தேன்னு கூட உனக்கே தெரியாது. மனுஷனை பற்றி எல்லாம் கேட்குறான், நீ எதுவும் இல்லாமல் இருந்த தானே, ஒன்றுமே இல்லாத இருந்த உன்னை தான் நான் படைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறான். அப்போ நான் படைத்த விதம் எது அப்படிங்கிறத சொல்வதற்கு முன்னால் அதே பூமியிலிருந்து உன்னை நான் வெளிப்படுத்துவேன் அப்படிங்கிறான். அப்போ நம்ம பூமியிலிருந்து முதல்ல நம்மளை படைச்சது பூமியிலிருந்து தான், நம்மளுடைய அழிவு நம்மளுடைய மறைவு அந்த பூமியிலிருந்து தான். பிறகு மறுமை நாளை நம்மளை அந்த பூமியிலிருந்து தான் எழுப்ப போகிறான் இல்லையா? இதை அவைகள் அனைத்தையுமே உள்ளடக்கக்கூடிய ஒரு செய்தியாக சுருக்கமாக அல்லாஹ் இந்த முப்பது பத்தொம்போதில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் இருபதாவது வசனத்தில், எது முப்பதுல இருபதாவது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, மண்ணால் உங்களை படைத்து பின்னர் நீங்கள் மனிதர்களாக பரவி இருப்பது அவனது சான்றுகளில் உள்ளவைகள். இந்த பூமியில நீ பார்க்கிற அந்த மண்ணால தான் நான் உன்னை படைச்சிருக்கிறேன். இந்த பூமி முழுவதிலும் நீ பரவி இருக்கிய, அதுக்கு என்ன யார் யார் காரணம்? அவன்தான் காரணம். இது அவனுடைய சான்றுகள் அத்தாட்சிகளில் ஒன்று என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக இருபத்தி ஒன்றாவது வசனத்தில், நீங்கள் அமைதி பெற உங்களிலிருந்தே உங்களுக்கு உங்களுடைய துணையை உங்களுக்காக படைத்து உங்களுக்கிடையே அன்பையும் இரக்கத்தையும் வெளி வெளிப்படுத்தி இருப்பது அவனது சான்றுகளில் ஒன்றாகும். சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. முட்டாளாக வாழக்கூடிய சமுதாயத்துக்கு இதில் எந்த சான்றும் இல்லை. சிந்திக்கின்ற அறிவுடைய சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ள உள்ளன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் காண்போம். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.